வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு ஆதரவான போராட்டத்தில் போலீசாரை தாக்கியவர் கைது. நீதிமன்றத்திற்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்டவர்கள் குறித்து விசாரணை. எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு அரசாங்கத்திற்கு சவால் அல்ல, மஹிந்த ஜெயசிங்க கருத்து. ரணிலின் மருத்துவ அறிக்கையை பகிரங்கப்படுத்திய ருஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. இணைந்த நேர அட்டவணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு. காணி விடுவிப்பு தொடர்பில் தீர்மானிக்க அமைச்சுக்கள் மட்டக்குழு. பாதாள உலக குழுவை சேர்ந்த இலங்கையர்கள் இந்தோனேசியாவில் கைது. கம்மன் பிளவின் கருத்து குறித்து விசாரணைகளை ஆரம்பித்த சிஐடி. போதைப்பொருள் கடத்தல்தாரர்களின் அட்டகாசம், வீட்டிற்குள் புகுந்த துப்பாக்கிதாரிகள் ஒருவர் பலி. அமெரிக்காவை உலுக்கிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இரு சிறுவர்கள் பலி, பலர் காயம்.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த போராட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இன்று காலை குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய களுத்துறை பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி மீது போத்தலால் தாக்குதல் நடத்தினார். இதன்போது குறித்த போலீஸ் அதிகாரி படுகாயங்களுக்கு உள்ளாகியிருந்தார். இதனையடுத்து போலீஸ் அதிகாரியை தாக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணையின் போது நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணை நேற்று முன்தினம் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆரம்பமாகியிருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர்கள் மாநாட்டில் நேற்று கருத்து தெரிவித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் எஃப் ஜி வுட்லர் இதனை தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் ஒன்று கூடிய நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்க நீதிமன்றமே தெளிவான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவு எதிர்காலத்தில் இதுகுறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளது என எஃப் ஜி வூட்லர் தெரிவித்தார். இதேவேளை கடந்த ஜனவரி முதலாம் தேதி முதல் நேற்று வரை மரணங்களை ஏற்படுத்திய ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு வாகன விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சர் எஃப் ஜி வூட்லர் தெரிவித்தார். இந்த விபத்துகளில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு பாரியளவான வாகன விபத்துகளும் ஆறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒரு சிறியளவான வாகன விபத்துகளும் குறித்த காலப்பகுதிக்குள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேர்தல் ஒன்றுக்கு அறிவிப்பு விடுத்தால் எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவின் உறுதிப்பாட்டை விளங்கிக் கொள்ளலாம். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு அரசாங்கத்திற்கு சவால் அல்ல என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்திற்கு அவர் பொறுப்பு கூற வேண்டும் என்று கடந்த காலங்களில் அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அணியினர்தான் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக போராட்டத்தில் ஈடுபடுவதாக குறிப்பிடுகின்றார்கள். நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுக்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார். இதனை எவ்வாறு ஜனநாயக விரோத செயல் என்று குறிப்பிட முடியும்? முன்னாள் அமைச்சர்கள் பலர் அரச நிதி மோசடிக்காக இன்றும் சிறையில் உள்ளார்கள். அவ்வாறாயின் அதுவும் ஜனநாயக விரோத செயலா? அவர்களுக்கு ஆதரவாகவும் எதிர்த்தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட வேண்டியது தான் என தெரிவித்தார். ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் ஊழல்வாதிகள் முன்னெச்சரிக்கையாக ஒன்றிணைந்துள்ளார்கள் என தெரிவித்தார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவிற்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக சுகாதாரத்துறை பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டவற்றில் பல தகவல்கள் போலியானவை. இவரது நடத்தை மருத்துவ கோட்பாட்டிற்கும் நாட்டின் பொதுச் சட்டத்திற்கும் முரணானது என தெரிவித்தார். சுகாதாரத்துறை அமைச்சின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நோயாளி ஒருவரின் உடல்நிலை தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிக்கையிடுவதற்கு பிரதிப்பணிப்பாளருக்கு எவ்வித அதிகாரமும் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவரது பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. வைத்தியசாலைகளுக்கு வரும் நோயாளிகளுக்கு சிறந்த சேவை வழங்குவது சுகாதாரத்துறை அமைச்சின் பொறுப்பாகும். இருப்பினும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் அவரது விடயத்தானத்திற்கு அப்பாற்பட்டு செயல்பட்டுள்ளார். ஆகவே அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் இன்று காலை முதல் பணி புறக்கணிப்பினை முன்னெடுத்துள்ளனர்.
கொழும்பு மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் இணைந்து நேர அட்டவணையில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் சேவையில் ஈடுபட வேண்டும் என்ற திட்டம் முன்வைக்கப்பட்டது. குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக வவுனியா மாவட்டத்திலும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் சேவையில் ஈடுபடவில்லை. இன்று காலையிலிருந்து சேவையில் ஈடுபடாமையினால் பொதுமக்கள் பலரும் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். தனியார் பேருந்துகளில் முண்டியடித்து மக்கள் செல்ல முற்பட்ட போதிலும் போதுமான பேருந்து வசதிகள் காணப்படாமையினால் பலர் தமது பயணத்தை இடைநிறுத்த வேண்டிய நிலைமையில் காணப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காணி விடுவிப்பு தொடர்பில் தீர்மானங்களை எடுப்பதற்கு அமைச்சர்கள் மட்ட குழு ஒன்றை ஸ்தாபிப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். இதனூடாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் விவசாய நடவடிக்கைகளுக்கான காணிகளை வழங்குவதற்கும் சில பகுதிகளில் குடியேற்றத்திற்கான காணிகளை விடுவிப்பது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்படவுள்ளது. இதற்காக வனஜீவராசிகள் மற்றும் வனவள திணைக்களம், மகாவலி அதிகார சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களுடன் கலந்துரையாடி நிரந்தர குடியிருப்பு அமைத்தல், வர்த்தகம் மற்றும் விவசாயம் போன்ற நடவடிக்கைகளுக்கு காணிகளை வழங்கும் நோக்கில் இந்த அமைச்சுகளுக்கு இடையிலான குழு ஒன்றை நியமிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
கெஹல் பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்தா உள்ளிட்ட இலங்கையின் முக்கிய குற்ற கும்பலை சேர்ந்த ஆறு பேர் இந்தோனேஷிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் இன்டர்போல் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் போது இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களில் பாணாந்துறை நிலங்கு பேகோசமன் மற்றும் அவரது மனைவி மற்றும் மற்றொரு நபரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களின் திட்டங்கள் மற்றும் சர்வதேச தொடர்புகள் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவிடம் தெரிவித்தனர்.
கடந்த பன்னிரண்டாம் தேதியன்று ஊடக சந்திப்பு ஒன்றில் முன்னாள் அமைச்சர் தெரிவித்த கருத்து தொடர்பிலான முறைப்பாட்டை தொடர்ந்தே இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். குறித்த ஊடக சந்திப்பில் உதய கம்மன்பில சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சிதைக்கக்கூடிய கருத்துக்களை தெரிவித்ததாக முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் மன்றுரைத்தனர். இந்த நிலையில் குறித்த கருத்துக்கள் சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் குற்றமா என்பதை தீர்மானிக்க விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர்.
பாணந்துறை வந்துரமுல்ல அலுபோகவத்த பகுதியில் இனம் தெரியாத நபர்களினால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்றிரவு வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் வந்து இரண்டு நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின் தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூட்டு காயத்தால் உயிரிழந்த நபர் பாணந்துறை நிலங்கு என்று போதைப் பொருள் கடத்தல்காரரின் மாமனார் என்பதும் தெரியவந்துள்ளது. அலுபோகவத்து பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு வயதுடைய டில்ஷான் சுதேஷ் பெர்னாண்டோ என்பவரை உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் மற்றும் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. பாணந்துறை பகுதியில் முக்கிய போதைப் பொருள் கடத்தல்காரரான குடுசலிந்து என்பவரின் தரப்பில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் சம்பவம் குறித்து பாணந்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நானுஓயா எடின்புரோ தோட்ட பகுதியில் சிறுவன் ஒருவர் வளர்ப்பு நாயொன்றை கடுமையாக தாக்கி பின்னர் அந்த நாயை ஆற்றில் தூக்கி எறியும் காட்சி சமூக வலைதளங்களில் பெரிதும் வைரலாகி வருகிறது.
அயலவர்களுக்கும் இந்த சிறுவனின் குடும்பத்தாருக்கும் இடையேயான முன்பகை காரணமாக சிறுவன் இந்த வளர்ப்பு நாயை தாக்கி ஆற்றில் வீசியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக பதினைந்து வயதுடைய குறித்த சிறுவன் நானுஓயா போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் வைத்து பின் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மிருகங்களுக்கு எதிரான சித்திரவதை தடுப்பு சட்டத்திற்கு அமைய இந்த சிறுவனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அமெரிக்காவில் மின்னியாபோலிஸ் நகரில் உள்ள கத்தோலிக்க பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது.
இந்த சம்பவத்தில் பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்களில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனிடையே துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தம்மை தாமே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். அத்துடன் அவருக்கு குறிப்பிடத்தக்க குற்றவியல் பின்னணி எதுவும் இல்லை என அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று காலை மாணவர்களுக்கான வழக்கமான பிரார்த்தனை கூட்டம் இடம்பெற்றுள்ளது. அப்போது பாடசாலை வளாகத்திற்குள் துப்பாக்கியுடன் புகுந்த நபர் ஒருவர் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இதனால் ஆசிரியர்களும் மற்றும் மாணவர்களும் அலறியடித்துக் கொண்டு நாலாபுறமும் சிதறி ஓடியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் எட்டு மற்றும் ஒன்பது வயதுடைய இரண்டு குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. குறித்த துப்பாக்கிச்சூடு உள்நாட்டு பயங்கரவாத செயலா அல்லது கத்தோலிக்கர்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றமா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.